Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா JEE mains and advance exam எழுதுறதுக்காகட்டும் சரி, இல்லை பர்டிகுலராக காலேஜில் ஜாயின் பண்ணுறதாகட்டும் சரி, ஏதாவது தகுதிகள் வேணுமா அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஇ மெயின்ஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுக்கு நிறைய நாட்கள் இருக்குது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு JEE mains ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்டிஏ அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய பேர் வந்து ஜேஇ மெயின்ஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா கவனமாக பண்ணுங்கள். தப்பும் தவறும் இல்லாமல் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் JEE mains எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் போடணும். ஜேஇ மெயின்ஸ்க்கு ரெண்டு அப்ளிகேஷன்ஸ்லாம் போடக்கூடாது. ஸோ அதை கவனமாக பார்த்து JEE mains அப்ளிகேஷன்ஸ் போடுங்க. இப்போ JEE mains அப்ளிகேஷன்ஸ் போடுறதுக்காகட்டும் சரி, எக்ஸாம் எழுதுறதுக்காகட்டும் சரி, ஃபஸ்ட்டு வந்து ஏதாச்சும் க்ரைட்டீரியாஸ் இருக்கா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தலாம். அதுக்கு அடுத்து வந்து ஜேஇ அட்வான்ஸுக்கு என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து JEE mains எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கோ எக்ஸாம் எழுதுறதுக்கோ எந்த ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவும் கிடையாது. நீங்கள் டுவெல்த் எக்ஸாம் இப்போ எழுத போகிறீங்க, இல்லை லாஸ்ட் இயர் எழுதி முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறவங்க யாராக இருந்தாலும் JEE mains எக்ஸாம் எழுதலாம். இதுக்கு எந்த ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவும் கிடையாது. சரி, இப்போ இந்த JEE mains எக்ஸாம் எழுதுனோம்னா நம்ம எந்தெந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டிஸ் நம்ம இந்தியாவில் இருக்குங்க. என்ஐடிஸ் எத்தனை என்ஐடிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு என்ஐடிஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு IIEST ஷிப்பு, அது ஒரு என்ஐடியில் ஜாயின் பண்ணுவாங்க. அது மொத்தம் முப்பத்தி ரெண்டு என்ஐடிஸ் இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு இருபத்தாறு ட்ரிபிள் ஐடிஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு G F T I, government funded technical institutions அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் JEE mains எக்ஸாம் எழுதி நீங்கள் நல்ல பர்சன்டேஜ் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஜாயின் பண்ணலாம். இதையும் தாண்டி நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆகட்டும் சரி, இல்லை நம்ம வந்து அதர் ஸ்டேட்ஸ்லேயும் சரி, இந்த JEE mains மார்க் வச்சு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில், அதாவது DEEMED யுனிவர்சிட்டி ஆகட்டும் சரி, இல்லை கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆகட்டும் சரி, இந்த JEE mains மார்க் வச்சு எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுக்குமே இந்த JEE mains மார்க் தேவைப்படுது. சரி, இந்த என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டியில் தாண்டி வேறு ஏதாவது இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கா அப்படின்னா இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் தாண்டி வேறு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லை. நம்ம சொன்ன மாதிரி அதர் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸோ இல்லை அதர் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸோ இருக்குது. அதில் நீங்கள் JEE mains மார்க் வச்சு நீங்கள் உள்ளே வரலாம். சரி, இந்த JEE mains எக்ஸாம் நீங்கள் வந்து பர்டிகுலராக எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏதாவது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் இருக்கா அப்படின்னா அந்த மாதிரி எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த J E E mains paper one exam எழுதுறீங்க அப்படின்னா என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டியில் நீங்கள் பிடெக் கோர்ஸ், அதாவது பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி அந்த கோர்சஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இல்லை JEE mains டூ ஏ எழுதுறாங்க, இல்லை டூ பி எழுதுறாங்க அப்படின்னா அதுவுமே டூ ஏக்கு வந்து ஆர்கிடெக்சருக்கு உண்டான காலேஜில் ஜாயின் பண்ணலாம். அதாவது என்ஐடியில், என்ஐடி திருச்சியில் ஆர்கிடெக்சர் கோர்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆர்கிடெக்சர் கோ கோர்சஸ் இருக்கிற காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டியில்.
அதே மாதிரி பி பிளானிங்னு பேப்பர் டூ பி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இது வந்து கவர்மெண்ட் ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பி பிளானிங்னு ஒரு கோர்சஸ் இருக்குது. அந்த பி பிளானிங் கோர்சஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அந்த கோர்சஸ்க்கு நீங்கள் பர்டிகுலராக இந்த பேப்பர் டூ பி எழுதலாம். சரி, இந்த J E E mains paper one, paper two A, paper two பிக்கு ஏதாவது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் இருக்கான்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸாம் எழுதுறதுக்கு எந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்ஸ் வந்து எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு பர்சன்டேஜ் வரும், அதுக்கப்புறம் ரேங்கிங் வரும், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நீங்கள் என்ஐடி, ட்ரிபிள் ஐடி, ஜிஎஃப்டியில் ஜாயின் பண்ணுவீங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு பேர் ஜோசா கவுன்சிலிங். அந்த ஜோசா கவுன்சிலிங்கில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் JEE mains வந்து ரேங்க் வச்சு மட்டும் நான் வந்து ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். இல்லை JEE advance ranking வச்சும் நீங்கள் ஜோசா கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ணலாம். JEE mains ranking மட்டும் வச்சு நீங்கள் ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்ஐடி, ட்ரிபிள் ஐடி, ஜிஎஃப்டியில் ஜாயின் பண்ணலாம். இதுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த JEE mains exam வந்து நீங்கள் எழுதி உங்களோட பர்சன்டேஜ் இருக்குன்னா நீங்கள் லாஸ்ட் இயர் டுவெல்த் எக்ஸாம் முடித்தவங்களாகவும் இருக்கலாம், இந்த வருஷம் டுவெல்த் எக்ஸாம் முடித்தவங்களாகவும் இருக்கலாம், இல்லை வந்து அதுக்கு முந்தின வருஷம், அதாவது மூணு டைம்ஸ் வந்து இந்த JEE mains exam எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் வந்து ரிப்பீட்டர் ஆகி எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆல்ரெடி JEE mains exam எழுதிருப்பீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் எழுதிருப்பீங்க, டுவெண்ட்டி சிக்ஸில் எழுதிருப்பீங்க. இல்லை நான் இப்போ தான் டுவெல்த் எக்ஸாம் எழுதிருக்கேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் எழுத போகிறேன் அப்படிங்கிற மாணவர்கள் அவங்க வந்து அதுக்கு அடுத்த மூணு வருஷம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் டுவெண்ட்டி செவன், டுவெண்ட்டி எயிட் மூணு வருஷம் எழுதலாம். ஸோ இந்த JEE mains வந்து இந்த மூன்று வருஷங்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி என்டிஏ அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாதுங்க JEE mains exam எழுதுறதுக்கு. ஆனால் JEE advance எழுதுறதுக்கு ஏஜ் லிமிட் உண்டு. அதையும் தாண்டி இன்னொரு க்ரைட்டீரியாஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணி காலேஜில் சீட்ஸ் எடுக்கும் பொழுது நீங்கள் பர்டிகுலராக உங்களோட டுவெல்த் மார்க் வந்து மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கம்பல்சரி வச்சுருக்கணும் JEE mains paper ஒன்னுக்கு, சரிங்களா? அதே மாதிரி மித்த ரெண்டு சப்ஜெக்ட்ஸும் நீங்கள் எழுதியிருப்போம். மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட் எழுதிருக்கீங்கன்னா அஞ்சையும் கூட்டி அஞ்சால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரணும். ஸோ மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மூணு சப்ஜெக்ட் கம்பல்சரி எழுதியிருக்கணும். அது இல்லாமல் மித்த ரெண்டு சப்ஜெக்ட் நீங்கள் எழுதிருப்பீங்க. ஸோ அஞ்சு சப்ஜெக்டையும் கூட்டி அஞ்சால் டிவைட் பண்ணால் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜோசா கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி என்ஐடி, ட்ரிபிள் ஐடி, ஜிஎஃப்டியில் ஜாயின் பண்ண முடியும். இதையும் தாண்டி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி JEE mains paper ஒன்னுக்கு மட்டும் இந்த criteria, J E E mains paper two A அதே மாதிரி டூ பிக்கு நீங்கள் எத்தனை சப்ஜெக்ட்ஸ் எழுதியிருந்தீங்கனாலும் அந்த சப்ஜெக்டில் அஞ்சால் டிவைட் பண்ணி, அதாவது அஞ்சு சப்ஜெக்ட் அந்த அஞ்சு சப்ஜெக்ட் அஞ்சால் டிவைட் பண்ணி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேணும். ஆனால் மேக்ஸ் மட்டும் கம்பல்சரி அப்படிங்கிறது மித்த ரெண்டு பேப்பருக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் physics, chemistry not compulsory. But வந்து ஒரு சிலர் வந்து எழுதியிருப்பாங்க, மேக்ஸ் எழுதிட்டு வேறு குரூப்ஸும் எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்களும் JEE mains paper two ஏயும் எழுதலாம், டூ பியும் எழுதலாம். பட் மேக்ஸ் வந்து கம்பல்சரி. இதையும் தாண்டி ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஃபோன் காலில் கேட்டிருந்தாங்க, ஏ நான் வந்து ஜஸ்ட் வந்து எழுதி தான் நான் பார்க்க போகிறேன், நான் வந்து இப்போது JEE mains exam எழுதலாமா, ஏன் ஏன்னா நான் வந்து மேக்ஸே படிக்கலை, நான் மேக்ஸ் எக்ஸாம் எழுத மாட்டேன் டுவெல்த்தில், இதையும் தாண்டி நான் வந்து NEET டுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், NEET டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் நான். எங்களுக்கு வந்து ஃபுல் மேஜர் வந்து உங்களுக்கு physics, chemistry, biology, computer science நான் எடுத்திருக்கேன், அது இல்லாமல் இங்கிலீஷ் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். எக்ஸாம் எழுதுறதுக்கு JEE mains exam எழுதுறதுக்கு எந்த ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஜோசா கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸ் வந்து கம்பல்சரி. மேக்ஸ் சப்ஜெக்ட் இருந்தால் தான் உங்களால் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இது வந்து JEE மெயின்ஸ்க்கு உண்டான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. சரி, இப்போ JEE அட்வான்ஸ்க்கு வரலாம். இப்போ JEE அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுனோம்னா எந்த பர்டிகுலர் காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இருபத்தி மூணு ஐஐடிஸ் இருக்குது நம்ம இந்தியாவில். இந்த இருபத்தி மூணு ஐஐடிஸில் ஜாயின் பண்ணலாம். இதையும் தாண்டி வேறு JEE அட்வான்ஸ் எக்ஸாம் வச்சு வேறு எந்தெந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா I I S C, Indian Institute of Science அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருக்குது, இந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு வேறு இன்ஸ்டிடியூஷன்ஸ்னா I I S T, Indian Institute of Space Science Technology திருவனந்தபுரத்தில் இருக்குது. இந்த இன்ஸ்டிடியூஷன்லையும் JEE அட்வான்ஸ் எக்ஸாம் வச்சு ஜாயின் பண்ணலாம். அதுக்கடுத்து RGIPT, அதாவது Rajiv Gandhi Institute of Petroleum Technology அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷன் ஜாயின் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து I I P E, Indian Institute of Petroleum Engineering, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஜாயின் பண்ணலாம். ஸோ இருபத்தி மூணு ஐஐடிஸ்லையும் ஜாயின் பண்ணலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு IISc Bangalore, IIST, RGIPT, அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு IIPE, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா JEE அட்வான்ஸ் எக்ஸாம் தேவை. ஸோ JEE அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏதாவது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா உண்டா அப்படின்னா கம்பல்சரி உண்டுங்க. JEE mains மாதிரி யார் வேணாலும் எழுத முடியாது. அட்வான்ஸ் வந்து எக்ஸ் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் உண்டு. என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே உங்களுக்கு JEE mains வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர் லாஸ்ட் இயர் எழுதினாங்க. அதுக்கு முந்தின வருஷமும் பதினாலு லட்சம் பேர் எழுதினாங்க. இந்த வருஷம் மேபி வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுவாங்க அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. ஒவ்வொரு வருஷமும் JEE mains இத்தனை லட்சம் பேர் எழுதினாலும் JEE அட்வான்ஸ் வந்து டாப் ரெண்டரை லட்சம் பேர்த்த மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது, ஜென்ரல் கேட்டகரி இருக்குது, ஓபிசி என்சிஎல் இருக்குது, இடபிள்யூஎஸ் இருக்குது, எஸ்சி இருக்குது, எஸ்டி இருக்குது. இதில் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் இந்த எல்லா கேட்டகரியிலுக்கும் உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கிறவங்க மட்டும்தான் JEE அட்வான்ஸுக்கு குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அது எப்போ அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் JEE mains ரேங்கிங் வரும்பொழுதே அவங்க கீழே கொடுத்துருப்பாங்க. இந்த பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கிறவங்க மாணவர்கள் வந்து JEE அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. லாஸ்ட் இயரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம அதை இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி எலிஜிபிள் பர்சன்டேஜ் இருந்தால் தான் நீங்கள் JEE அட்வான்ஸ் எக்ஸாமே நீங்கள் எழுத முடியும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ரெண்டரை லட்சம் பேர்த்த வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க, அந்த பர்சன்டேஜ்க்குள்ளே இருக்கணும், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது க்ரைட்டீரியாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்.
ஏஜ் லிமிட் JEE மெயின்ஸில் யார் வேணாலும் எழுதலாம். ஆனால் JEE அட்வான்ஸுக்கு வந்து நீங்கள் டூ தௌசண்ட் ஒனில் பிறந்த மாணவர்கள், அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு மேலே பிறந்த மாணவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி JEE அட்வான்ஸில் வந்து இன்னொரு க்ரைட்டீரியாஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் JEE mains வந்து த்ரீ டைம்ஸ் எழுதலாம் அப்படின்னு சொன்னால் JEE advance வந்து டூ டைம்ஸ் தான் எழுத முடியும். அதாவது நீங்கள் ப்ரெசண்ட்டாக இப்போ டுவெல்த் எழுத எக்ஸாம் எழுதுகிறவங்க JEE mains exam எழுதி குவாலிஃபை ஆகி JEE advance exam எழுதலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது லாஸ்ட் இயர் வந்து இப்போ நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தானே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்க டுவெல்த் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அவங்களும் JEE advance exam எழுதலாம். இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெல்த் எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பர்டிகுலராக ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணி NIT, IIIT, ஜிஎஃப்டியில் ஜாயின் பண்ணியிருக்கலாம். இல்லை நான் ஐஐடியில் வந்து சீட்டு எடுத்துட்டேன், ஆனால் வந்து நான் ஜாயின் பண்ணல அப்படிங்கிற மாணவர்கள் கண்டிப்பாக JEE advance exam எழுத முடியாது. ஒன்ஸ் வந்து ஐஐடியில் சீட்ஸ் எடுத்துட்டா நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்கணும். பட் வந்து நான் ஃபிஃப்த் ரவுண்டே நான் விட்ரா பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாணவர்கள் நீங்கள் இந்த வருஷம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் JEE advance exam எழுதலாம். பட் வந்து நீங்கள் நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜோசா கவுன்சிலிங் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் ஐஐடியில் சீட் எடுத்துட்டேன், பட் அந்த IIT சீட் எனக்கு பிடிக்கல, நான் விட்ரா பண்ணிட்டேன். விட்ரா மீன்ஸ் என்ன, சிக்ஸ்த் ரவுண்டும் வந்து எனக்கு சீட்டும் ஒதுக்கிட்டாங்க, ஆனால் வந்து நான் போகலை, நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன், நான் போகலை அப்படிங்கிற மாணவர்கள் இப்போ JEE advance exam எழுத முடியாது. ஸோ அந்த க்ரைட்டீரியாஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் JEE மெயின்ஸ்க்கும் JEE அட்வான்ஸுக்கும் என்னென்ன தகுதிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் especially JEE main, JEE advance மாதிரி உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ் என்ன இருக்குது, அந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, எந்த மாதிரி காலேஜில் ஜாயின் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்னென்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வேணும் அப்படின்னா எஸ்எம்எஸ் அலர்ட்டாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்பட்டதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்குண்டான லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. அந்த இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட கொரீஸ் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அப்டேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணுற ஷேர் அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி JEE மெயின்ஸ்க்கு நிறைய அப்டேஷன்ஸ் நம்ம நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். Okay friends, thank you, bye.